அவரோட மனைவியே அவரோட குழந்தைய தவறா பேசியிருந்தா தவறுதாங்க நான் பேசினாலும் யார் பேசியிருந்தாலும் எவர் பேசியிருந்தாலும் தான் நான் ஒத்துக்கிறேன் நான் மறுக்கவில்லை இதே மாதிரி நூறு புகார் திருச்சியில இருக்கு அண்ணன் சீமா நீங்க உங்க மனைவியை நேசிக்கிறீங்க சட்டத்தை நம்புறீங்க உங்க குழந்தைகளை நேசிக்கிறீங்க நீதிமன்றத்தை நம்புறீங்க நான் நடவடிக்கை எடுத்து விடவே மாட்டேன் அப்படியே விசாரணை பண்ணினே போவேன் நீங்க நீங்க நீதிமன்றத்தை நம்புறவங்க சட்டத்தை நம்புறவங்க ஏன் கைது பண்ணுங்கள கண்ணை கட்டி வச்சு நைட்டு புற அடிச்சீங்க இதுதான் நீங்க சட்டத்தை நம்புற விதமா நான் கேட்கறேன் இப்படிதான் நீங்க சட்டத்தை நம்புவீங்களா ஒரு எளிச்சம் வாங்க போட்டான் அவன் வாய் வார்த்தையா போட்டான் ஆனா அவன் கண்ணை கட்டி வச்சு யார் எந்த காவலர் தாக்குறாரு எங்க தாக்குறாருன்னு தடுக்க கூட வழி இல்லாத கண்ணை கட்டி வச்சு நைட்டு புறா அடிச்சிருக்கீங்க இதுதான் நீங்க சட்டப்படியா செய்யற வேலையா இதுதான் சட்டத்தை நம்பர் வேலையா சரிங்க உங்களுக்கு வலிக்குது இல்ல உங்க மனைவி சொன்ன வலிக்குது இல்லை உங்க உங்க மகள சொன்ன வலிக்குது இல்லை உங்க குடும்பத்தை சொன்ன அப்படி அண்ணன் சீமான் அவர்களை பத்தி பேசப்படுதா இல்லையா அவரோட தாயார பற்றி பேசப்படுதா இல்லையா அவங்க மனைவியை பற்றி பேசப்படுதா இல்லையா எது மாதிரி அது நாலஞ்சு வயசு குழந்தைய பற்றி பேசப்படுதா இல்லையா அதை பற்றி புகார்கள் இருக்குதா இல்லையா அவர் தான உள்ள ரஷகரு எல்லாருக்கும் ஒரு மருந்து சப்ளை பண்றவரு வாட்ஸ்அப்ல போடுறவரு ட்விட்டர்ல போடுறவரு இந்த புகாரை ஒரு அரசு அதிகாரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி என்ன நடவடிக்கை எடுத்தார் எடுத்தாரா இல்ல ஏன் எடுக்கல அப்போ உங்களுக்கு தேவைன்னா நீங்க போய் காளியில புகார் கொடுத்தா நைட்டு கைது பண்ணி கட்டி வச்சு அடிக்கிறாங்க ஆனா எங்க வீட்டு பொம்பளைங்களை எங்க அம்மாங்களை எங்க குழந்தங்களா எங்க கூட போறவங்கள ஹசிங்க ஹசிங்கமா ஆபாசமா யாரையரோட தொ르ப்பு பண்றது இந்த كده ரசிக்கிறீங்களே அப்ப நீங்க சரியான அதிகாரியா நீங்க இல்ல ஒரு சார்புடைய அதிகாரியான்னு நான் சொல்றோம் இதுதான் fair criticism இது அப리 டிஃபர்மேஷன் ஒரு fair criticism நீங்க சரியான அதிகாரி இது நடுவடுக்கு எடுத்துறகணும் ஏன் எடுத்துல நீங்க அப்ப இதிலிருந்து தெளிவு என்னன்னா வருண் ஐ பிஎஸ் அவர்கள் திமுகவிற்காக வேலை செய்கிறார் இது எங்களோட குற்றச்சாட்டு நிரூபிக்கணும் அவர் எல்லோருக்கும் சொன்னா இருநூறு புகார் திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருக்கு தமிழகம் பூரா இரண்டாயிரம் புகார் இருக்கு கொடுத்த நிலுவையில் ஒரே ஒரு புகார்ல திமுகவினர் மீது திமுக ஐடி விங்க மீது இந்த இந்த சூர்யா பான் டு விண்ணன் போட்ட மாதிரி ஆடுது பல வந்து போக்கிலிகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க தமிழகம் முழுதும் சொல்ல சொல்லுங்க மானமுள்ள அரசு நான் ஒத்துக்கிறேன் காவல்துறையே அரசு தான் வேலை செய்யுது அரசு அரசாங்கம் நல்ல நோக்கி இல்லை அரசுல இருக்கிற அந்த அவர்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களுக்காக தான் வேலை செய்யும் மக்கள் நோக்கி வேலை செய்யல இவ்வளவு இருந்தும் இவ்வளவு வன்முறைகள் எங்க மேல ஏவப்பட்டோம் எங்க மேல பல குண்ட குண்டர் வாழ்க்கைகள் போடப்பட்டோம் அவங்க